ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை, என்ன பிரச்சனைங்கிறத நீங்கள் இந்த வீடியோவோட பொருத்தி பாருங்கள். உங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் வருங்கிறத நான் நான் முழுசாக நம்புகிறேன். நம்மளால் மட்டும்தான் இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்க முடியும், நம்ம தான் இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ ஸ்டேட்டில் நம்ம இருக்கோம். அதே மாதிரி என்ன நினைக்கிறோம், என் வீட்டுக்காரனா இப்படி தான் இருக்கணும், எங்கள் அம்மானா இப்படி தான் இருக்கணும், மாமியார்னா இப்படி தான் இருக்கணும், என் குழந்தைங்கன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷனோடு இருக்கோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சிக்கிங்க, நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கட்டாயம் இருக்க மாட்டாங்கங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. நம்ம நம்ம சண்டை போடுறதுனாலையோ இல்லை ஆர்கியூ பண்ணுறதுனாலையோ எதுவுமே நடக்காதுங்க. ஸோ இந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ நம்ம அஃபர்மேஷன் பண்ணாலே அந்த மாற்றம் மற்றவங்க கிட்டேருந்து நடக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இதை சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். இதை விவாதிக்கிறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சூழ்நிலைகளுக்கு நம்ம எப்படி பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறோம், இல்லை அந்த பிரச்சனையை எப்படி பிடிச்சிக்கிறோங்கிற தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி செயல்படணுங்கிற ஒரு சொல்யூஷனும் நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோனுடைய முடிவில். அதை செயல்படுத்துங்க. அதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, சார்ஜஸ் எதுவும் கிடையாது. அற்புதமாக செயல்படுத்தி என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டை நோக்கிய ஒரு சொல்யூஷனுக்கு நம்ம செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலை செய்கிறாரு. ஒரு நிரந்தரமான வருமானம் மாதமானா வந்துட்டுருக்கு. ஒரு இஎம்ஐ போயிட்டுருக்கு. வீடு கட்டியிருக்காங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டியிருக்காங்க, அதுக்கு இஎம்ஐ போகுது. அந்த இஎம்ஐயை அந்த கணவர்னால் தாராளமாக கட்டக்கூடிய சூழ்நிலையில் தான் வருமானம் வந்துட்டுருக்கு. அந்த ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு குழந்தைகள் இருக்குது, ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஒரு ஆறாவது ஒரு நாலாவது படிச்சுட்ருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா டெய்லரிங் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ அதில் ஒரு வருமானம் அவங்களுக்கு வருது. டெய்லரிங் பண்ணும் பொழுது ஒரு சின்ன ஒரு கடை வச்சுருக்காங்க, ஒரு ரொம்ப சின்ன கடை. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ரொவிஷனல் ஐட்டம், அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா அந்த இயற்கை நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அதெல்லாம் பாட்டிலில் வாங்கி அதை விற்கிறாங்க. அது ஒரு பாட்டில் ஒரு லிட்டர் விற்றிங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த அம்மாவுக்கு லாபம் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அந்த அம்மாவுக்கு இருக்குது. இதுதான் சூழ்நிலை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குங்கிறனால ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்டினா நமக்கு ஒரு ரெண்டல் இன்கம் வரும்னு சொல்லி தன் கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் அதுக்கு ஒரு லோன் போட்டு அந்த இஎம்ஐயை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்டுறாங்க. அதுக்கு ஒரு வாடகைக்கு வருது. அந்த வாடகையும் அவங்களுக்கு இன்கமாக வருது. அதை வச்சு அந்த லோனை இஎம்ஐயை பே பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் நிலைமை. இந்த அம்மாவுக்கு ஒரு மூணு பிரச்சனைகள். ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா, பணம் நமக்கு வரவு எனக்கு கம்மியாக இருக்குது, நான் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரவு இல்லை அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு கவலை, ஒரு வருத்தம். நம்ம வீட்டுக்காருக்கு கரெக்டாக லோனை கட்ட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம். எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரு சண்டை. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, வீட்டுக்கார் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, குடிச்சிட்டு வராரு, பொறுப்பற்ற தன்மையில் இருக்கிறாரு, அதனால் இஎம்ஐயை கரெக்டாக செலுத்த மாட்டேங்கிறாரு. குடிப்பழக்கத்தை விட்டுட்டாருன்னா தன் குழந்தைகளுக்கும் சேமிக்கலாம், சீக்கிரமாக அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு வீட்டில் எப்போவுமே சண்டை. மூணாவது இஷ்யூ என்னென்னா, அதாவது அவங்க மாமியார் மாமனார் எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்காங்க. அவங்களோட ஒரு ஓன் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதில் அந்த பாகம் வந்துட்டால் இந்த லோனெல்லாம் அடைச்சிடலாம், குழந்தைங்க சின்ன வயசாக இருக்குது, அவங்க ஃப்யூச்சருக்கு, ஏன்னா கணவரும் இப்படி குடிப்பழக்கம் இருக்கிறதுனால குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்ததுன்னா, பணம் வந்ததுன்னா நம்ம டெபாசிட் பண்ணிட்டா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வருத்தம். இந்த மூணு பிரச்சனைகளுக்கும் அவங்களுக்கு சொல்யூஷன் வேணும். இந்த மூணு பிரச்சனைகளும் கடந்த ஆறு வருடங்களாக நடந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் சண்டை தான் நடந்துகிட்டே இருக்குது. சொல்யூஷன் அவங்களுக்கு வரல. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை, என்ன பிரச்சனைங்கிறத நீங்கள் இந்த வீடியோவோட பொருத்தி பாருங்கள். உங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் வருங்கிறத நான் நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, டெய்லி கணவர்கிட்ட சண்டை. வீட்டுக்கு வந்தாலே ஏன் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க, இந்த பணம் வச்சுருந்தால் நம்ம லோனை கட்டிடலாம், பசங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி. உடனே அந்த கணவர் என்ன சொல்லுவார், கடன் நான் வாங்கியிருக்கேன், எனக்கு கட்ட தெரியும், நீ கம்முனு, நீ இதில் தலையிடாத. புரியுதுங்களா? டெய்லி சண்டை. ரெண்டாவது விஷயம், அந்த பிஸ்னஸை அவங்களால இம்ப்ரூவ் பண்ண முடியல. சரி, நம்மளாவது ஏதாவது சம்பாரித்து ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பிஸ்னஸை அவங்க செய்கிற அந்த டெய்லரிங் பிஸ்னஸ், சின்ன கடை, அதை அவங்களால இம்ப்ரூவ் பண்ண முடியல. அது ஒன்று. மூணாவது அந்த சொத்து பிரச்சனை. அவங்க செட்டில் நமக்கெல்லாம் பாகம் பிரிச்சுட்டாங்கன்னா நமக்கு சொத்து வந்துடும், நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நினப்பு. இந்த மூணையும் அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, மூணையும் போட்டு மனசுக்குள்ளே அப்படியே ஒரு வேதனையாக, ஒரு துக்கமாக, ஒரு மன உளைச்சலில் ஆளாயிடுறாங்க. அவங்க நம்மக்கிட்ட பேசும் பொழுதே பார்த்தீங்கன்னா, என் கணவர் சரியில்லை, அவர் லோன் கட்ட மாட்டேங்கிறாரு, மூணு மாதம் ஆச்சுன்னா பேங்க்லேருந்து வந்துடுறாங்க, ஏன் லோன் கட்டலன்னு கேட்குறாங்க, என்ன செய்கிறதுன்னே தெரில, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என் குழந்தைங்களும் நான் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவங்க ஃபுல்லாக மனசுக்குள்ளே ஃபுல்லாக பணம் இல்லைங்கிற வருத்தம். தன் கணவர் இப்படி குடி குடிச்சிட்டு வராரு, அந்த பணம் இருந்தால் அந்த லோனை கட்டலாமேங்கிற ஒரு வேதனை, பிஸ்னஸ் சரியாக நடக்கலையே, தான் செய்கிற அந்த சின்ன பிஸ்னஸ் சரியாக நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனை, வருத்தம். இதனால் குழந்தைங்கிட்ட சண்டை போட்டுடுறாங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோன்னா, நம்மளை மீறி இருக்கிற ஆளுங்கிட்ட சண்டை போட மாட்டோம்.
நமக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட சண்டை போட்டுருவோம். நீ அதை செய்யலை, இதை செய்யலை, இதை படிக்கலை, இதில் ஃபெயில் ஆகிட்ட, நீ சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல, அப்பம் புத்தி தான் உனக்கு அப்படின்னு சொல்லி மனதளவில் எப்போ பார்த்தாலும் அவங்க மனசு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவில்லாமல் இது வேணும், அது வேணும், அது நடக்கலை, இது நடக்கலை அப்படிங்கிற ஒரு மனச்சிதறல்கள் இல்லை அந்த அந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே சிறப்பாக அவங்க செயல்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட உணர்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இது நடக்கலை, அது நடக்கலை அப்படின்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்க. இதுதாங்க சூழ்நிலை. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இந்த சூழ்நிலைக்கு என்ன சொல்யூஷன், அவங்க என்னென்ன சொல்யூஷன் பண்ணியிருக்காங்கங்கிறத என்கிட்ட சொன்னாங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய வகுப்புகளுக்கு போயிருக்காங்க. இந்த மூணு நாள் வகுப்பு, ஏழு நாள் வகுப்பு, பதினஞ்சு நாள் வகுப்பு, இருபத்தொரு நாள் ஆன்லைன் கிளாஸு, அப்புறம் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா தன்னோட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சில ஆயிரங்கள் இழந்திருக்காங்க. அது பார்த்திங்கன்னா சில ஆயிரங்கள் சேர்ந்ததுன்னா அது லட்சங்களையே தொடுது. ஸோ எந்த வகுப்புனாலும் போயிடுவாங்க. சார் போகிறப்ப என்னால் நல்லாயிருக்கும் சார், கேட்குறப்ப நல்லாயிருக்கும் சார், ஆனால் எனக்கு ரிசல்ட் வரல சார், இதே தான் சார் கடந்த அஞ்சாறு வருஷமாக போயிட்டே இருக்குது, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல. அப்புறம் ஜோசியம் பார்க்குறாங்க ஜோசியம் பார்க்குறாங்க அதற்குண்டான பரிகாரங்களை செஞ்சுருக்காங்க, அதுக்கு சில ஆயிரங்களை செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சார் இல்லை சார் ஏதாவது பில்லி சூனியம் வச்சுருப்பாங்க, ஏதாவது மருந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லி எங்கள் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, அதனால் அதுக்கும் சில ஆயிரங்களை நான் செலவு பண்ணிட்டேன் சார், மொத்தமாக பார்த்தா லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணிட்டேன், அந்த தொகை இருந்தால் அட்லீஸ்ட் லோனாவது கட்டியிருக்கலாம், இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரில, இத்தனையும் செஞ்சு எனக்கு ரிசல்ட் வரல, நான் என்ன சார் செய்கிறது, இதுக்கு என்ன சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கா, இல்லை இதுக்கு தீர்வே இல்லையா, இல்லை இப்படி தான் நான் இருக்கணுமா வாழ்க்கை முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு படபட படபடன்னு பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கலங்கிற வருத்தம் நிறைய மனசில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேட்டில் தான் அவங்க என்கிட்ட பேசினாங்க. நான் சரிங்கம்மா ஒரு நாள் நான் அவங்களோட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ்க்கெலாம் அவங்களுக்கு அனுப்புனேன். பார்த்தாங்க, சார் எல்லாமே எனக்கு புரியுது சார், ஆனால் என்னோடய சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதுனால என்னால் எதையுமே செயல்படுத்த முடியல, எப்படி செயல்படுத்தணும்னு சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன், மாற்றம் நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்தேன், என்ன ரிசல்ட் நடந்ததுங்கிறத சிறப்பாக நான் சொல்கிறேன். அற்புதமாக நீங்களும் உங்கள் சூழ்நிலைக்கு என்ன செய்யணும், என்ன புரிஞ்சிருக்கீங்கிறத அற்புதமாக செயல்படுத்துங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு புரிதல் தன்மை வந்தால் போதுங்க, இதுலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். அதுதான் இந்த வீடியோனுடைய சொல்யூஷன். சிறப்பாக என்ன செஞ்சாங்க, என்ன நான் சொன்னேங்கிறத சிறப்பாக பாருங்கள். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என்னோடய சேனலில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆழ்மன பயிற்சி அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி அஃபர்மேஷன், நம்ம எப்படி இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிற வீடியோஸ் இருக்குது. அதை ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு இந்த செயல்முறைப்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உடனே வருங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் அஃபர்மேஷன் என்ன கொடுத்தேன்னாங்க, அந்த லோன் வாங்கினது அவர் கணவர். ஸோ இவங்களும் அந்த வீட்டில் ரெஸ்பான்சிபிள் தான், அவருக்கும் பொறுப்பு இருக்குது. பட் இருந்தாலும் இவங்க இதை வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது, கட்டலை கட்டலை கட்டலை, நீ ஒழுங்காக கட்ட மாட்டேங்கிறீங்க, நீ கட்டலைன்னா பேங்க்காரன் வந்துடுவான், இதையே சொல்லிகிட்டே இருக்கிறதுனால இதையே அவங்க ஈர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் அவங்க மனசில் ஃபுல்லாக இருக்கிறதுனால மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேங்க்காரன் லோன் கட்டலைன்னு வீட்டுக்கு வந்துடுறான். இதுதான் சுச்சுவேஷன். புரியுதுங்களா? நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், ஆமாம் நீங்கள் தான் அதை ஈர்க்கிறீங்க, நீங்கள் தான் அதை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் அவர் லோன் கட்டிட்டால் நான் ஏன் சார் சொல்கிறீங்க, நான் ஏன் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சிக்கிங்க, லோன் அவரும் கட்டிட்டு தான் வராரு, ஆனால் இந்த அம்மா நீ சரியாக கட்டுறதில்ல கட்டுறதில்ல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? ஸோ அந்த இடத்துல ஒரு அஃபர்மேஷன் கொடுக்க சொன்னேன். அதே மாதிரி குடிப்பழக்கம் அவருக்கு இருக்கிறதுனால அந்த பணம் சேவ் பண்ணால் நம்ம லோன் கட்டிடலாம்ல சார், ஏன் அந்த மாதிரி பண்ணுறாரு, ஒரு தடவை வாடகை வாங்கின பணத்தை கூட சரியாக லோன் கட்ட மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரி இஷ்யூலாம் நடக்கிறதுனால அவர் மேலே எனக்கு எப்போவுமே ஒரு எதுவுமே சரியாக செய்கிறதில்ல அப்படிங்கிற எண்ணம் தான் சார் எனக்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு சிம்பிளான அஃபர்மேஷன் கொடுத்தேன். இறைவனர்களால் என் கணவர் என்கிட்ட ரொம்ப அன்பாக சந்தோஷமாக நலமாக இருக்கிறாரு, அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா அக்செப்ட் பண்ணவே இல்லைங்க. எங்கே சார் அன்பாக இருக்காங்க, எங்கே சார் நலமாக இருக்கிறாரு, ட்ரிங்க்ஸ் அடித்தா உடல் நல கெடும் இல்லை சார் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா, வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம கேட்குறதில்ல. இறைவன்கிட்ட போனால் கூட எங்கள் வீட்டுக்கார் குடிப்பழக்கத்தை விட்டுடணும், கடன் ஈஸியாக எனக்கு அடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் அதிகமாகும், குடிப்பழக்கம் அதிகமாகும். ஏன்னா நம்ம வார்த்தைகள் என்ன கேட்குறோமோ அதை தான் இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் கொடுப்பார். நீங்கள் பாசிட்டிவாக கேளுங்க. நலமாக இருக்காருன்னா அந்த குடிப்பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். என்கிட்ட அன்பாக இருக்கார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சூழ்நிலை உருவாகும். ஸோ நீங்கள் கேளுங்க, ஜஸ்ட் இது அஃபர்மேஷன் தானே. நீங்கள் வந்து எப்படி இறைவன்கிட்ட கேட்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கேளுங்க. உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் வந்து அதை இதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, மனதளவில் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சரின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு சொன்ன அஃபர்மேஷன், முதல் அஃபர்மேஷன், இறையருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவர் என்கிட்ட அன்பாக சந்தோஷமாக நலமாக இருக்கிறாரு, அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இவ்வளோதாங்க. இறைவனுக்கு நன்றி. ரெண்டாவது அஃபர்மேஷன், இறைவன் அருளால் என்னோடய நிலுவைத் தொகை, அதாவது அந்த வீடு வாங்கினதுக்கு வீடு சம்பந்தமான நிலுவைத் தொகையில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு.
ஸோ அதனையும் அந்த அஃபர்மேஷனை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. மூணாவது விஷயம், அவங்க பிஸ்னஸ், சின்ன பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க, டெய்லரிங் பண்ணுறாங்க, ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவங்களால இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக, என் கணவர் இப்படி இருக்கிறாரு, என் குழந்தைங்க இப்படி இருக்கிறாங்க, லோன் கட்ட முடியலங்கிற ப்ரெஷர்னால் அந்த பிஸ்னஸை செய்ய முடியல. ஸோ அதுக்கு இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கீங்க, இறைவனுக்கு நன்றி, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன் அப்படிங்கிறத அஃபர்மேஷன் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதையும் அவங்க போட்டாங்க. நாலாவது, ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பார்ட்டிஷன் அவங்க மாமியார் வீட்டில் பண்ணுறாங்க. இவங்க எதிர்பார்க்கிற ப்ராப்பர்ட்டி வருமா என்னன்னு தெரியல. அட்லீஸ்ட் அது வந்தால் கூட சார் என் பொண்ணுங்க பசங்க ஃப்யூச்சருக்காவது ஆகும், இதனாலேயே நான் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறேன்னாங்க. நீங்கள் அந்த டாப்பிக்கே பேச வேணாம், நீங்கள் கேட்க வேண்டியது இறைவன் கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு அஃபர்மேஷன் அதுக்கும் ஒன்று போட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். அதாவது இறைவனர்களால் எனக்கு வரவேண்டிய சொத்துக்கள் ரொம்ப சந்தோஷமாக அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. இல்லை கொஞ்சம் மாற்றி கேளுங்க. இந்த அது ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி விஷயம் அவங்களுக்கு அப்படியே ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தங்களை வேதனைகளை டார்ச்சராக இருந்துகிட்டே இருக்குது. அதனால் இறையருளால் இந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் எது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ இந்த அஃபர்மேஷனை திருப்பி திருப்பி சொல்லுங்கள். அஃபர்மேஷன் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அந்த வீடியோவும் பாருங்கள், அதனையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எது தேவையோ பாசிட்டிவாக கேளுங்க. ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்கு அப்புறம் என்ன டெவலப்மெண்ட்டுங்கிறத எனக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த அம்மா பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தாங்க, பேசணும் அப்படின்னாங்க. சரி, ஏதோ சந்தேகம் இருக்காட்டிருக்கு, பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் பேசினேன். பேசும்பொழுது அவங்க சொன்னது ஃபஸ்ட்டு விஷயம், சார் எனக்கு வந்து மனசில் வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, என்னோடய பிஸ்னஸை நல்லா செஞ்சிருவேங்கிற கான்ஃபிடென்ட் வந்திருக்கு, என் குழந்தைங்க என்கிட்ட அன்பாக இருக்காங்க, என் கணவரும் பார்த்திங்கன்னா சார் இப்போல்லாம் நான் வந்து அவரை திட்டுறதில்ல, அப்படியே குடிச்சிட்டு வந்தாலும் ஃபஸ்ட்டெல்லாம் குடிச்சிட்டு வந்தாருன்னா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு நான் படுத்துருவோம், ஆனால் இப்போது பரவாயில்லைங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறேன். இல்லைம்மா நான் சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொன்னார்னா, இல்லை ஒரு ஒம்பது மணி ஆனாலும் சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துக்குவேன், நீங்கள் சாப்பிட்ணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து சாப்பாடு போடுறேன்னு சொல்லிடுறேன். ஸோ அந்த சூழ்நிலையை நான் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு நாள் சாப்பிட்றாரு, இல்லை ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு சாப்பிட்லன்னா நான் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த சூழ்நிலையினால் எனக்கு வந்து அவர் குடிக்கிறாருங்கிறத வருத்தம் இல்லை, ஏன்னா நான் காலையில் அஃபர்மேஷனாக போட்டுறதுனால நான் எதுவுமே சொல்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் குடிக்கிறது டெய்லி குடிச்சிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் சார் குடிக்கிறாரு. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இருந்தாலும் நான் அஃபர்மேஷனாக போட்டுகிட்டே இருக்கேன், மாற்றம் வரும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டாவது விஷயம், பிஸ்னஸில் நான் சம்பாரிச்சிருவேங்கிற ஒரு பாசிட்டிவான சிக்னல் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது விஷயம், குழந்தைங்களோட இப்போ நான் சண்டை போடுறதில்ல சார், ரொம்ப அன்பாக அவங்களும் இருக்காங்க, நானும் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நாலாவது விஷயம், அந்த லோன் இருக்கு இல்லைங்க, இன் ஒரு இப்போ வந்து சார் கரெக்டாக கட்டிட்டு வராரு. என்கிட்ட போன வாரம் பேசும்போது கூட பணம் என்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா இருந்தது, நான் லோனுக்கு சேர்த்தி கட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார், கணவர் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் தேவைகளை மட்டும் கேட்டே வாங்கம்மா, அந்த லோன் கட்டுவார் கட்ட மாட்டாருங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. நான் சொன்ன அஃபர்மேஷனை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திகிட்டே வாங்க, டென்ஷன் இல்லாமல் உங்கள் லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சிறப்பாக செயல்படுத்துங்க அப்படின்னு. அப்புறமா ஒன்று ஒன்று சொன்னாங்க, சார் அந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்துக்கு நான் இதே மாதிரி தான் அஃபர்மேஷன் போட்டுட்ருக்கேன், பட் இப்போ நான் வந்து சண்டை போடுறதில்ல என் கணவர்கிட்டேயோ எங்கள் மாமியார்கிட்டேயோ, ஏன்னா மாமியார் வீடு நாலு வீடு தள்ளி தான் இருக்குது, என் நாத்தனார்கிட்ட இது வரைக்கும் அந்த சொத்து விஷயமாக நான் சண்டை போடுறதில்ல, என்ன எனக்கு தேவையோ எது நடந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துட்ருக்காருன்னு சொல்லி நான் அஃபர்மேஷன் போட்டுட்ருக்கிறதுனால என்னோடய மனசு சந்தோஷமாக இருக்குது சார், ஒரு நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதாவதுங்க, நம்மளாம் என்ன நினச்சிட்ருக்கோன்னா, நம்மளால் மட்டும்தான் இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்க முடியும், நம்ம தான் இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ ஸ்டேட்டில் நம்ம இருக்கோம். அதே மாதிரி என்ன நினைக்கிறோம், என் வீட்டுக்காரனா இப்படி தான் இருக்கணும், எங்கள் அம்மானா இப்படி தான் இருக்கணும், மாமியார்னா இப்படி தான் இருக்கணும், என் குழந்தைங்கன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷனோடு இருக்கோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சிக்கிங்க, நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கட்டாயம் இருக்க மாட்டாங்கங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த மாற்றத்தை அஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, உங்கள் தேவைகள் என்னன்னு நீங்கள் அஃபர்மேஷன் மூலமாக அல்லது இந்த இறைத்தன்மை கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பாசிட்டிவாக கேட்டிங்கன்னா அதற்குண்டான சூழ்நிலைகள் ஒன் பை ஒன்னாக நடக்கும் அப்படிங்கிறது தாங்க வழி. ஸோ இவ்வளோ தான் சொல்யூஷன் தவிர நம் நம்ம சண்டை போடுறதுனாலையோ இல்லை ஆர்கியூ பண்ணுறதுனாலையோ எதுவுமே நடக்காதுங்க. ஸோ இந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ நம்ம அஃபர்மேஷன் பண்ணாலே அந்த மாற்றம் மற்றவங்க கிட்டேருந்து நடக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இதை சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் உங்கள் சூழ்நிலைக்கு என்ன செய்யலாங்கிறத எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய செல் நம்பர் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும் பொழுது நான் உங்களோட பேசுகிறேன். பேசிட்டு நலமாக செயல்படுத்தலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் சூழ்நிலைகள் மாற்றமடையும். ஆனால் அந்த மாற்றம் உங்ககிட்டேருந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். சிறப்பாக சந்தோஷமாக அன்பாக இருக்க வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்போடு நம்ம விவாதிக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.